செந்தில் பாலாஜி பாணியில் நடந்த சம்பவம், பதறி போன KN Nehru, தோண்டி எடுத்த அமலாக்கத்துறை. இதற்கு முன்பு கடந்த காலங்களில் திமுக ஆட்சியில் குறுநில மன்னர்கள் போன்று இருந்த திமுக அமைச்சர்கள் தற்போதைய திமுக ஆட்சியில் யாருக்கு பயப்படுகிறார்களோ இல்லையோ, அமலாக்கத்துறை பெயரை கேட்டதும் ஆடிப்போய் விடுவார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் திமுக கூடாரத்தை தூக்கமில்லாமல் தவிக்க விட்டுக் கொண்டிருக்கிறது அமலாக்கத்துறை. விடிந்தால் யார் வீட்டுக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொள்ள இருக்கிறார்கள் என்கிற பரபரப்பு ஒரு பக்கம் நீடித்து வந்து கொண்டிருக்கையில், அடுத்த அமலாக்கத்துறை டார்கெட் எந்த திமுக அமைச்சர் என்கிற விவாதமும் தமிழக அரசியலில் காரசாரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்ட போது அங்கே திறந்த செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்த வாகனத்தை அடித்து நொறுக்கினார்கள். அது மட்டுமின்றி அமலாக்கத்துறை அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி பல்வேறு இடையூறுகளை கொடுத்தனர். இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை முடிவில் செந்தில் பாலாஜியை கைது செய்து தங்களுடைய பவர் என்னவென்று நிரூபித்தனர். அந்த வகையில் செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் அவருக்கு விசுவாசத்தை காண்பிக்கிறேன் என்கிற பெயரில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வாகனங்களை அடித்து நொறுக்கி செந்தில் பாலாஜி சிறை செல்ல காரணமாக இருந்தனர். இந்த சம்பவத்திற்கு பின்பே அமலாக்கத்துறை அதிகாரிகள் தமிழகத்தில் எந்த திமுகவினர் வீட்டிற்கு சோதனைக்கு வந்தாலும் சம்பந்தப்பட்டவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் திருச்சியில் அமைச்சர் KN Nehru மற்றும் அவரது சகோதரர் வீடுகளில் திங்கட்கிழமை காலை அமலாக்கத்துறையினர் சோதனை தொடங்கிய தகவல் அறிந்ததும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் அமைச்சர் வீட்டின் முன்பு குவிந்தனர். ஆனால் அமலாக்கத்துறை திருச்சியில் தன்னுடைய வீட்டில் சோதனை மேற்கொண்டு வருவதை சென்னையில் இருக்கும் KN நேருவுக்கு சென்றதும் முதல் வேலையாக தன்னுடைய வீட்டிற்கு முன்பு திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் யாரும் கூட்டம் கூடாமல் பார்த்து கொள்ளுங்கள், இவர்கள் கூட்டம் கூடி ஆர்வ கோளாறில் ஏதோ ஒன்று செய்ய அதுவே நமக்கு பிரச்சனையாக முடிந்துவிடும் என முன்னெச்சரிக்கையாக குடும்ப உறுப்பினர்களிடம் அறிவுறுத்தி இருக்கிறார் KN Nehru என கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை சோதனையில் அமைச்சர் KN Nehru வீட்டிற்கு முன்பு திமுகவினர் குவிந்து வந்த நிலையில் அமைச்சரின் உறவினர்கள் வெளியே வந்து அமைச்சர் வீட்டின் முன்பு கூட்டம் கூட வேண்டாம், அனைவரும் கலைந்து செல்லுங்கள் என தெரிவித்தனர். அப்போது பனையபுரம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் முத்துக்குமரன் என்பவர் அமலாக்கத்துறையினருக்கு எதிராக கருப்பு கொடியை எடுத்துக்காட்ட முயன்றார். பின்னர் திமுகவினர் அவரை தடுத்து நிறுத்தினர். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அமலாக்கத்துறையினரை சீண்டினால் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நேர்ந்ததுதான் அமைச்சர் KN நேருவுக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு பின்னர் திமுகவினர் படிப்படியாக கலைந்து சென்றனர்.
உங்கள் Dinaseval.